இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் விடுதலை கட்சியின் ராமநாதபுரம் மாவட்ட முதலாவது மாநாடு ராமேஸ்வரத்தில் தனியார் மஹாலில் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்ட முதலாவது மாநாட்டை மாநில செயலாளர் ஆசை தம்பி மாநாட்டை துவக்கி வைத்தார். கே. முருகானந்தம், அந்தோணி சண்முகராஜன் ஆகியோர் தலைமை தாங்கினர். முருகேசன், அன்சாரி, சவுந்தரபாண்டியன் முன்னிலை வகித்தனர். மாவட்ட தலைமை குழு முருகானந்தம் வரவேற்புரை ஆற்றினார். மேலும் மாநாட்டில் முக்கியமான கோரிக்கையாக மீனவர் பிரச்சினைகளை நிரந்தர தீர்வு காண வேண்டும், SIR என்ற பெயரில் தமிழக வாக்காளர் பட்டியலில் குளறுபடி செய்வதை நிறுத்த வேண்டும், விவசாயிகளுக்கு நெல் கொள்முதல் நிலையங்களில் நடைபெறும் முறைகேடுகளை தடுத்து நிறுத்தி விவசாயிகளை காப்பாற்று உள்ளாட்சி அமைப்புகளில் தூய்மை பணியாளர்களின் ஒப்பந்தத்தை ரத்து செய்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என கோரிக்கைகள் மாநாட்டில் முன்வைக்கப்பட்டது. இதையடுத்து மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் விடுதலை கட்சி சார்பாக அடுத்த மாதம் 13, 14, 15 ஆகிய தேதிகளில் தூத்துக்குடியில் மாநில மாநாடு நடத்த உள்ளனர். இந்நிகழ்வில் ராமநாதபுரம் மாவட்ட தாலுகா ஒன்றிய பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
சமானந்தம் சிறையிலே இருக்கிறார். பிரிவினர்கள் 15 பேர், அதிலே ஒரு 4 பேர் வெளியிலே வந்திருக்கிறார்கள். மிச்சம் 11 பேர் சிறையிலே இருக்கிறார்கள். அறிவாளி பிரிவர்கள் அவர்களை ஒரு பொய்யான வழக்கிலே இந்த அரசாங்கத்திற்கு எதிராக தேச விரோத சட்டத்திலே அவர்கள் உபா என்ற சட்டத்திலே அடைக்கப்பட்டு சிறையிலே வாடுகிறார். அதிலே
கட்சியினுடைய 12வது மாநில மாநாடு தூத்துக்குடியில் டிசம்பர் 12, 13, 14 ஆகிய 3 நாட்கள் நடைபெறவிருக்கிறது. அதனுடைய துவக்க நிகழ்ச்சியாக ஒரு பொது மாநாடு, SIR எதிர்ப்பு பொது மாநாட்டை நடத்தவிருக்கிறோம். இந்த SIR இந்திய தேர்தலில் என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்பதை பீகாரில் நடைபெற்ற தேர்தல் முடிவுகள் நமக்கு அம்பலப்படுத்தியிருக்கிறது, வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. அடுத்து தமிழ்நாட்டிலே SIR நடைமுறைக்கு வந்துவிட்டது. எனவே SIR எதிர்ப்பு சிறப்பு மாநாட்டை CPML கட்சி மாநில மாநாட்டை தொடர்ந்து நடத்துகிறோம். அந்த மாநாட்டில் எங்களது CPML கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் திபங்கர் அவர்கள் கலந்து கொள்கிறார். திமுகவில் இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்களும், காங்கிரஸில் இருந்து முன்னாள் IAS நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் சசிகாந்த் செந்தில் அவர்களும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் தொல் திருமாவளவன் அவர்களும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் பே சண்முகம் அவர்களும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் மு வீரபாண்டியன் அவர்களும் அந்த SIR எதிர்ப்பு சிறப்பு மாநாட்டிலே பங்கு பெறவிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் இருந்து சிலாயிரக்கணக்கான CPML கட்சியினுடைய தோழர்கள் அங்கே நாங்கள் ஒன்று கூட இருக்கிறோம். அதை தொடர்ந்து எல்லா மாவட்டங்களிலும் CPML கட்சி மாவட்ட மாநாடுகளையும் மாவட்ட பேரவைகளையும் நாங்கள் நடத்தி வருகிறோம். எனவே CPML கட்சியில் நீண்ட காலமாக நாங்கள் தமிழ்நாட்டிலே களமாடினாலும் ராமநாதபுரத்திலே CPML கட்சி வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சமயத்தில் ML கட்சியோடு தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தோழர்களுக்கு ML கட்சியின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே ராமநாதபுரத்தில் CPML கட்சியினுடைய மாவட்ட பேரவை கூட்டம் இன்றைக்கு முதல் கூட்டம் சிறப்பாக இங்கே துவங்கி இருக்கிறது. இந்த மாவட்ட பேரவையிலே ராமநாதபுரத்தில் இருக்கிற எளிய மக்கள், சாமானிய மக்கள், மீனவர்கள் ஆகியோருடைய பிரச்சனைகளை பற்றி இங்கு விரிவாக விவாதிக்கவிருக்கிறோம். அரசுக்கு சில தீர்மானங்களை முன்வைக்க இருக்கிறோம். அந்த கோரிக்கைகளை முன்வைத்து மிகப்பெரிய போராட்டங்களை வருகிற காலங்களில் எப்படி கட்டமைக்கப் போகிறோம் என்பதை பற்றி விவாதிப்பதற்காக, பேசுவதற்காக இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். அதில் குறிப்பாக மீனவர்களுடைய பிரச்சனை, இந்த நிலத்தில் மூன்றில் ஒரு பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிற, மூன்று பகுதி என்று சொன்னால் மூன்று பகுதியிலே இரண்டு பகுதி கடல், மூன்று பகுதி கடல், இந்த நான்கு பகுதிகளிலே மூன்று பகுதி நிலப்பரப்பை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த மீனவர்களுடைய வாழ்க்கை தரம் மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. ஒன்றிய அரசு தான் இதை கண்டுகொள்ள மறுக்கிறது. தமிழ்நாட்டினுடைய மீனவர்களை இந்திய மீனவர்கள் என்று சொல்வதற்கு கூட அவர்கள் தயாராக இல்லை. எனவே அவர்கள் ராமநாதபுரம் மீனவர்கள், எனவே அந்த பகுதியில் இருக்கிற தனித்தனியாக அவர்களை கண்டுகொள்ளாமல் ஒன்றிய அரசு அவர்களுக்கு மிகப்பெரிய சதியை செய்கிறது, பாராமுகமாக இருக்கிறது என்று சொன்னால் திராவிட மாடல் அரசு, திமுக அரசு அதுவும் கூட மீனவர்களுடைய வாழ்க்கையை, அவர்களுடைய துயரங்களை கண்டுகொள்வதற்கு தயாராக இல்லை. இங்க இருக்கிற மீனவர்களிடத்திலே கேட்டால் பல விஷயங்களை சொல்லுகிறார்கள். மீனவர்களுடைய துன்பங்களை, துயரங்களை எல்லாம். கடந்த இந்த ஓராண்டில் 2025 மட்டும் 41 படகுகள் 230 மீனவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவர்களுடைய கூட்டுறவு சங்கங்களிலே இருக்கிற ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு அக்கௌண்ட் இருந்தா எல்லாருடைய நிதியும் அதுல வருமா. ஆனால் இப்பொழுது தனித்தனியாக நீங்க அக்கௌண்ட் எல்லாம் ஓபன் பண்ணணும்ன்றாங்க. எனவே ரேஷன் கார்டுகளே பல ரேஷன் கார்டுகள் இன்னைக்கு இல்லைன்றாங்க. ஏன்னா எல்லா பேரும் கைரேகை வைக்கணும். மீனவர்கள் ஆண்களும் பெண்களும் வேலைக்கு செல்பவர்கள் என்பதால் பல ரேஷன் அட்டைகளை இன்றைக்கு கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். எனவே மீனவர்களுடைய பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. தமிழ்நாடு அரசும் இதை கண்டுகொள்ளவில்லை, ஒன்றிய அரசும் இதை கண்டுகொள்ளவில்லை. இது போன்ற நிலைமைகள் நீடிக்கிறது. எனவே இந்த பகுதியில் இருக்கிற விவசாய கூலி தொழிலாளர்களுக்காக, விவசாயிகளுக்காக, மீனவர்களுக்காக, எளிய அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக போராடுவதற்காக ஒன்று கூடியிருக்கிறோம். இதில் அவருடைய பிரச்சனைகளை முன்னிறுத்தி சில தீர்மானங்களை கொண்டு வருவோம். தீர்மானங்களை ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கொண்டு செல்வோம். இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை என்றால் மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டங்களை வருகிற ஆண்டுகளில் நடத்துவோம் என்பதை இந்த மாவட்ட பேரவையின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
மாநாடு சம்பந்தமா என்ன தீர்மானம் போடலான்ட்டு முக்கியமாக?
மாநாட்டில் இந்த தீர்மானங்கள் தான். குறிப்பாக மீனவர்களுடைய பிரச்சனைகளை முன்னிறுத்தி தீர்மானங்கள் கொண்டு வரோம். அதே குறிப்பாக தென் மாவட்டங்களை பொறுத்தவரை தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி போன்ற இடங்களில் சமூக நீதி நடத்துகிற இந்த ஆட்சி நடக்கிற இந்த சூழலில் மிகப்பெரிய சாதிய மோதல்களும் சாதிய படுகொலைகளும் ஆணவ படுகொலைகளும் நடந்து வருகிறது. எனவே இந்த சாதிய படுகொலைகள், ஆணவ படுகொலைகள், சாதிய மோதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வருகிறோம். எனவே SIR எதிர்ப்பு என்பது, SIR என்பது மிகப்பெரிய ஒரு ஏதோ வாக்கு திருட்டு மட்டுமல்ல, அது ஒரு ஜனநாயக படுகொலை, குடியுரிமையை கேள்விக்குள்ளாக்குவது, குடியுரிமை பறிப்பு, வாக்கு பறிப்பு. எனவே SIR தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த விட மாட்டோம் என்ற தீர்மானத்தை கொண்டு வரவிருக்கிறோம். அதோடு தமிழ்நாட்டில் இருக்கிற வாக்காளர்களிலே ஒருவரை கூட தகுதியானவர்களை நீக்க விட மாட்டோம், ஒருவரை கூட தகுதி இல்லாதவர்களை முறைகேடாக சேர்க்க விட மாட்டோம் என்று இந்த மாநாட்டில் உறுதியேற்கவிருக்கிறோம். அதுதான் முக்கியமானதாக இருக்கும்.